மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் பத்தொன்பதாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து பதினெட்டாவது கேள்வி மட்டும் இரண்டு காணொளிகளாக உங்களுக்கு பதிவிடப்பட்டுள்ளது. தேவையான ஆட்கள் நிகழ்நிலை ஆசான் சேனல்ல பார்த்து கொள்ளலாம். தற்போது பத்தொன்பதாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், கோமதி விடுமுறையை கழிப்பதற்காக தனது பாட்டியின் வீட்டுக்கு செல்ல ஆயத்தமானார். ஓ அவள் தனது பயணத்தின் எட்டில் ஒரு பங்கு தூரத்தை துவிச்சக்கர வண்டியிலும். அப்ப என்ன சொல்றாங்க என்றால், கோமதி அவக்கு லீவாம், அவ பாட்டி வீட்டுக்கு போறான். அதுல எட்டா பிரிச்சு ஒரு பங்கு துவிச்சக்கர வண்டி. அப்ப நீங்க பக்கத்துல குறியுங்கோ, அப்பதான் எங்களுக்கு இலகுவாக இருக்கும். எட்டா பிரிச்சு ஒரு பங்கு துவிச்சக்கர வண்டி, மீதியில் ஐந்தில் நாலு பங்கு தூரத்தை பேருந்திலும். அப்ப மீதியில அஞ்சில் நாலு. முதல் எட்டா பிரிச்சு ஒன்று துவிச்சக்கர வண்டி என்றா மிச்சம் எத்தனை பங்கு இருக்கு? எட்டுல ஒன்று போனா எத்தனை பங்கு இருக்கு? எட்டுல ஏழு பங்கு இருக்குது. சரியா? எட்டுல ஏழு பங்கு இருக்குது. அந்த எட்டுல ஏழு பங்கிலும் அஞ்சா பிரிச்சு நாலு, மீதியில் ஐந்தில் நாலு. எங்கள்கிட்ட மீதி வந்து எட்டில் ஏழு இருக்குது, அதுல ஐந்தா பிரிச்சு நாலு எதுல பேருந்திலும் போறாவா பேருந்து. சரியா விளங்குதா? எட்டில் ஒரு பங்கு தூரத்தை துவிச்சக்கர வண்டியிலும் மீதியில் ஐந்தில் நாலு பங்கு. மீதி எங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கு? எட்டா பிரிச்சு ஏழு இருக்குது. அதுல ஐந்தில் நாலு பேருந்திலும் மீதி தூரம் எழுநூறு மீட்டரை நடந்தும் பயணித்து பாட்டியின் வீட்டை அடைந்தாள். அப்ப உங்களுக்கு தெரியும், மீதியில ஐந்தில் நாலு பேருந்துலாம். சரியோ? அப்ப இன்னும் எவ்வளவு இருக்கு? அஞ்சுல ஒன்று இருக்குது, அஞ்சா பிரிச்சு ஒன்று இருக்குது. அப்ப ஐந்தா பிரிச்சு ஒன்று தான் எவ்வளவு? எழுநூறு மீட்டர். விளங்குதா? எழுநூறு மீட்டர். சரி, இப்ப கேட்டது பாட்டியின் வீட்டை அடைந்தாள், அவள் பயணித்த மொத்த தூரம் எவ்வளவு என்று கேட்டிருக்கு. சரி, நீங்க பாருங்க, எழுநூறு மீட்டர் ஐந்தில் ஒன்றுன்னு எங்களுக்கு தெரியும். சரிதானே? அஞ்சா பிரிச்சு ஒரு பங்கு எழுநூறு மீட்டர் என்றால், கவனமா, அஞ்சா பிரிச்சு ஒரு பங்கு எழுநூறு மீட்டர் என்றால் அஞ்சு பங்கு எவ்வளவு?
ஒரு பங்கு எழுநூறு மீட்டரா. அப்ப அஞ்சு பங்கு எவ்வளவு? அஞ்சை எழுநூறால பெருக்கோணும். பெருக்கினா ஐ சைபர் சைபர் ஐ சைபர் சைபர் ஐ ஏழு முப்பத்தஞ்சு, மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் ரெண்டு வருகுது. சரியா? மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் என்ன? அஞ்சு பங்கு. சரி, இருக்கட்டும். இந்த பங்கு தான், இந்த ஐந்து பங்கு தான் எட்டா பிரிச்சு ஏழு. இங்க நாங்க கண்டு வச்சுக்கிறோம் பாருங்க. முதல்ல எட்டில் ஒன்றுல துவிச்சக்கர வண்டியில போனவா, அப்ப அதுல மிகுதி வந்து எட்டா பிரிச்சு ஏழு. அந்துல எட்டுல ஏழத்தான் அவ அஞ்சா பிரிச்சு நாலுல பேருந்துல போறாவா. இந்த ஏழு பங்கத்தான் அஞ்சா பிரிச்சு நாலா பேருந்துல போறா. இப்ப நாங்க அந்த அஞ்சு பங்கை கண்டுட்டோம். எவ்வளவு? மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர். சரி, அதுதானே அந்த ஏழு பங்கு, எட்டுல ஏழு பங்கு. விளங்குதா எல்லாருக்கும்? எட்டுல ஏழு பங்கு தான் மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர். அப்ப நாங்கள் இனி எட்டு பங்கை கண்டோம் என்றால் எங்களுக்கு கேள்விக்கான விட வரும், அவள் பயணித்த மொத்த தூரத்துக்கான விட வரும். அப்ப ஏழு பங்கு ஆயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறுண்டா ஒரு பங்கு எவ்வளவு? பிரிப்பம். ஒண்டை தந்து பலதை கேட்டா பெருக்கல், பலதை தந்து ஒண்டை கேட்டா பிரித்தல். அப்ப ஏழு பங்கு மூவாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லியிருக்கு, ஒரு பங்கை கேட்குறாங்க. அப்ப என்ன செய்யணும்? மூவாயிரத்தி ஐநூறு ஏழால பிரிக்கணும். பிரிச்சா ஐநூறு, ஐநூறு மீட்டர். சரி, இப்ப எங்களுக்கு என்ன தேவை? எட்டு பங்கு தேவை. அப்ப எட்டு பங்கை ஐநூறால பெருக்கின வேண்டாம், எங்களுக்கு தெரியும் ஒரு பங்கு ஐநூறு கண்டுட்டோம். அப்ப எட்டு பங்கு வந்து எண் சைபர் சைபர் எண் சைபர் சைபர் எண் அஞ்சு நாற்பது, நாலாயிரம் மீட்டர். நாலாயிரம் மீட்டர்ல வருது விட. இனி விடையில போய் பாருங்கோ, விடையெல்லாம் கிலோமீட்டர் மீட்டர்ல இருக்குது. மீட்டரை கிலோமீட்டரா மாத்த என்ன செய்யும்? உங்களுக்கு தெரியும் ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர் தெரியும் தானே? அப்ப மீட்டரை கிலோமீட்டரா மாத்துறென்றால் ஆயிரத்தால பிரிக்கோணும். நாலாயிரம் மீட்டரை ஆயிரத்தால பிரித்தால் நாலாயிரம் மீட்டரை ஆயிரத்தால பிரிக்கணும். பிரிச்சால் மூன்று சைவரம் வெட்டுப்படும்.
நாலு கிலோமீட்டர் என்று உங்களுக்கு விட வரும். விடைய பாருங்க, விட இருக்கா நாலு கிலோமீட்டர்? ஓ, ரெண்டாவது விடையில இருக்கு. அப்ப நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா உடைச்சு கொண்டு போகணும். முதலாவது எட்டில் ஒரு பங்கு தூரத்தை துவிச்சக்கர வண்டியிலும், அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்குது? எட்டில் ஒன்று போனா எட்டில் ஏழு இருக்குது. எட்டில் ஏழு தான் மிகுதி. மீதியில் அஞ்சில் நாலு பங்கு தூரத்தை பேருந்திலும். அப்ப அந்த எட்டா பிரிச்ச ஏழுல அவ அஞ்சா பிரிச்ச நாலு பங்கு தூரத்தை பேருந்திலும், மிகுதி தூரம் எழுநூறு மீட்டரை நடந்தும் பயணித்தாவான். அப்ப அஞ்சா பிரிச்சு ஒன்றை எழுநூறு மீட்டர் அதை நடந்தும் பயணிச்சு போறான். இப்ப நாங்கள் அஞ்சு பங்கை முதலாவது காணுவோம். அதுதான் எங்கட ஏழு பங்கு. பிறகு ஏழு பங்கு மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் என்றா ஒரு பங்கு எவ்வளவு என்று கண்ட நாங்கள் ஒரு பங்கை வச்சு கொண்டு மொத்த எட்டு பங்குக்குரிய தூரத்தையும் நாங்கள் பிறகு கண்டுட்டோம். அவ்வளவுதான். இதுல பெருசா கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. வடிவா கேள்வியை தமிழை வாசிச்சு விளங்கினீங்கன்னா சரி. அடுத்தது இன்னொரு விடயம், மீட்டரை கிலோமீட்டர்ல மாத்த தெரிஞ்சிருக்க வேண்டும். ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர், சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். விலங்குகள், பறவைகள், கிளி, பாம்பு என்பவற்றுக்கு இடையேயான தொடர்பை சரியான சரியாக காட்டும் விடை. அப்ப இப்படியான கேள்விகள் வளமையா வாரது. அப்ப நீங்க ஒரு தொடர்பை எடுத்துருவணும். பாருங்க, விலங்குகள், பறவைகள், கிளி, பாம்பு. விலங்குகள் என்றது பறவைகள், ஊர்வன, ஆஹ் மற்றது காட்டு விலங்குகள் சகலதும் வரும். விலங்குகளுக்குள்ள தான் பறவைகள் வரப்போகுது. அது உங்களுக்கு தெரியும் தானே? சரி, தெரியும். அதே நேரம் பறவைகளுக்குள்ள கிளி வரப்போகுது. விளங்குதா? பறவைகளுக்குள்ள கிளி வரப்போகுது, சரிதானே? சரி, அப்ப உங்களுக்கு தெரியணும், நான் இந்த பறவைகளையும் கிளியையும் மட்டும் எடுக்கிறேன். இதை மட்டும் வச்சுக்கொண்டு விடையை நாங்கள் எடுப்போம். சரியா? உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். ஏன் விலங்குகள் பறவைகள் தனித்தனியே வருமா, இல்லாட்டி ரெண்டும் சேர்ந்து வருமா? உங்களுக்கு ஒரு குழப்பமும் வேண்டாம். நாங்கள் பறவைகளையும் கிளியையும் மாத்திரம் வச்சுக்கொண்டு எடுக்க போறோம் பாருங்க. அப்ப இதுல ஒரு பெரிய பெட்டிக்குள்ள, பெரிய செவ்வகத்துக்குள்ள மூன்று வட்டம் இருக்குது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது விலங்குகள் என்று எடுத்தா உள்ள பறவைகள், அதுக்குள்ள கிளி, அதுக்குள்ள பாம்பு, இப்படி ஏதாவது வருமா? கிளிக்குள்ள பாம்பு இல்லாட்டி பாம்புக்குள்ள கிளி, இதே மாதிரி தொடர்பு வருமா? இல்ல, வராது. அப்ப நீங்க தான் கொஞ்சம் யோசிக்கணும், என்னத்துக்குள்ள என்ன வரலாம், எது எதுன்ற பகுதியா இருக்கும் என்றதை நீங்க யோசிக்கணும். இப்ப ரெண்டாவது விடைய பாருங்க. இது விலங்கு, உள்ளுக்குள்ள பறவைகள், அதுக்குள்ள கிளி, மற்ற சின்ன வட்டம் பாம்பு. அப்ப இது சரியா இருக்கு. ஆகவே சரியான விடை ரெண்டாவது. மூன்றாவது ஏன் பிழை என்று பார்ப்போம். இது விலங்குகள், பெரிய செவ்வகம் விலங்குகள், உள்ளுக்குள்ள மூன்று மூன்று அஹ், குட்டி வட்டம் இருக்குது. சரியா? சின்ன வட்டம் மூன்று இருக்குது. அப்ப நீங்க என்ன செய்யணும், யோசிச்சு பாருங்க. இது பறவைகள்ண்டா, இது கிளி, இது பாம்பு. இப்படி எப்படி வரும்? பறவைக்குள்ள கட்டாயம் கிளி வரணும். ஆகவே மூன்றாவதும் பிழை. சரியான விடை இரண்டாவது. ஆகவே மாணவர்களே கவனமா இருந்து கொள்ளுங்கோ. ஏதாவது உங்களுக்கு விளங்க விளக்கம் குறைவு, விளங்க கஷ்டமா இருக்குண்டா ஒரு கமெண்ட்ல கேட்டுக்கொள்ளுங்கோ. அல்லது வீடியோவை நிப்பாட்டிட்டு நீங்க ஒருக்கா பார்க்கலாம், அல்லது வீடியோன்ற ஸ்பீடை குறைச்சி பார்க்கலாம். நிறைய வசதிகள் இருக்குது யூடியூப்ல. இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இருபத்தோராவது கேள்வியை பார்ப்போம். பின்வரும் கூற்றுக்களுள் ஒருவரின் தனிப்பட்ட கருத்தாக அமைவது. முதலாவது கூற்று வந்து கீரைகள் நோய்களிலிருந்து பாதுகாக்கும். கேட்டது ஒருவரின் தனிப்பட்ட கருத்து, சரியா? அப்ப கீரைகள் நோய்களிலிருந்து பாதுகாக்கும். ஓ, இது ஒரு வந்து ஒரு பொதுவான கருத்து, ஒருவர் சொல்ற தனிப்பட்ட கருத்து இல்லை. எல்லாரும் நோய்கள்ல இருந்து பாதுகாக்கிறேன்டா கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவீனோம். அப்ப இது வந்து ஒரு பொதுவான கருத்து, ஒருவரின் தனிப்பட்ட கருத்தாக அமையாது. அடுத்ததை பாருங்கோ, மரவள்ளி கிழங்கு மாப்பொருள் உணவாகும். ஓ, இதுவும் பொதுவான கருத்து. இது வந்து விஞ்ஞான ரீதியா உறுதிப்படுத்தப்பட்டது. மரவள்ளி கிழங்கு மாப்பொருள் உணவாகும், இதுவும் சரி. ரெண்டாவது பாருங்கோ, கீரைகள் மிகவும் சுவையாக இருக்கும். இது வந்து ஒருவற்ற தனிப்பட்ட கருத்து. ஏன்? சில பேருக்கு கீரை வந்து டேஸ்டா இருக்கும், டேஸ்ட் இல்லாம இருக்கும், சுவையா இருக்கும், சுவை இல்லாம இருக்கும், அதைத்தான் சொல்றாங்க. அப்ப இதுதான் ஒருவற்ற தனிப்பட்ட கருத்து, கீரைகள் மிகவும் சுவையாக இருக்கும்.
அதே நேரம் அவர் எந்த கீரையை சொல்றாருன்றோ தெரியல. நிறைய கீரை இருக்குது, உங்களுக்கு தெரியும். அகத்தி, கங்குன், அப்படி பல வகையான கீரைகளும் இருக்குது. ஆகவே இது ஒரு தனிப்பட்ட கருத்தாக அமைவது. அப்ப நீங்கள் வந்து யோசிக்கணும், ஒரு ஆள் வந்து தனிப்பட்ட கருத்தை சொல்றாருண்டா அது வந்து பொதுவா இருக்க இயலாது. எல்லாருக்கும் பொதுவா இல்லாததான் தனிப்பட்ட கருத்து. சரியா? இது வந்து ஒரு பொது கேள்வி. இப்படியான கேள்விகளும் வரலாம், வர வாய்ப்பு இருக்கு. சரிதானே? அடுத்த கேள்விக்கு போவோம். ஒரு லிட்டர் பெட்ரோலை நிரப்பிக்கொண்டு நாற்பது கிலோமீட்டர் ஓடும் வாகனம் ஒன்று பத்து லிட்டர் பெட்ரோலை நிரப்பிக்கொண்டு பயணத்தை தொடங்கியது. அப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல்ல அந்த வாகனம் நாற்பது கிலோமீட்டர் ஓடுமா? விளங்குதா? நாற்பது கிலோமீட்டர் ஓடும். ஆனா அந்த வாகனம் எத்தனை லிட்டர் பெட்ரோலை நிரப்புதாம்? பத்து லிட்டரை நிரப்புதாம். சரியா? பத்து லிட்டரை நிரப்புதாம். அப்ப நாங்க உடனே என்னத்தை காணுவோம்? பத்து லிட்டர்ல எவ்வளவு தூரம் ஓடலாம்னு பார்ப்போம். சரியோ? ஒரு லிட்டர்ல நாற்பது கிலோமீட்டர். அப்ப பத்து லிட்டர்ல இப்பதான் உங்களுக்கு நான் சொன்னான், ஒண்டை தந்து பலதை கேட்டா பெருக்கல், பலதை தந்து ஒண்டை கேட்டா பிரித்தல். இதுல என்னத்தை கேட்கிறாங்க? ஒண்டை தந்துட்டு பலதை கேட்கிறாங்க, ஒண்டை தந்துட்டு பத்தை கேட்கிறாங்க. அப்ப பெருக்குவோம். நாற்பதை பத்தால பெருக்கினா நானூறு கிலோமீட்டர். விளங்குதா? நானூறு கிலோமீட்டர். சரி, அப்ப இந்த வாகனம் நானூறு கிலோமீட்டர் ஓடும். கேள்வியை வாசிப்போம். ஒரு லிட்டர் பெட்ரோலை நிரப்பிக்கொண்டு நாற்பது கிலோமீட்டர் ஓடும் வாகனம் ஒன்று பத்து லிட்டர் பெட்ரோலை நிரப்பிக்கொண்டு பயணத்தை தொடங்கியது. பயண முடிவில் மூன்று லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பெட்ரோல் எஞ்சி இருந்ததெனின் வாகனம் பயணித்த தூரம். அப்ப நாங்கள் வந்து முதலே நாற்பது நானூறு கிலோமீட்டர் ஓடும் என்று எங்களுக்கு தெரியும். சரியா? சரி, நாங்கள் முதலே இதை காண வேண்டிய தேவை இல்லை. ஏன்? இப்ப எங்களை கேட்டிருக்கு பயண முடிவில மூன்று லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பெட்ரோல் மிஞ்சி இருக்குதாம். அப்ப எவ்வளவு பெட்ரோல் பாவிச்சேன்ட்டு நாங்க காணுவோம். சரியா? எவ்வளவு பெட்ரோலை அது பயன்படுத்தி இருக்குன்னு காணுவோம். அப்ப பத்து லிட்டரை நிரப்பி கொண்டு போனதுண்டா பத்து லிட்டர்ல இருந்து மூன்று லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டரை கழிப்போம். சரியா? ஐநூறு மில்லி லிட்டரை கழிப்போம். பத்துல அஞ்சு போனா அஞ்சு, இங்கால இருந்து கடன் எடுத்தான் கழிச்ச நாங்கள் ஒண்டை. ஒன்பதுல இருந்து மூன்று போனா ஆறு. அப்ப ஆறு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பயன்படுத்தி இருக்குது இந்த வாகனம். விளங்குதா?
விளங்குதானே? பத்து லிட்டரை ஃபுல்லா டேங்க் ஃபுல்லா அடிச்சு கொண்டு போனது. மிச்சம் மூன்று லிட்டரும் அஞ்சூறு மில்லி லிட்டரும் இருக்காம். மூன்றரை லிட்டர் வந்து பெட்ரோல் மிஞ்சி இருக்குதாம். அப்ப ஆறரை லிட்டர் பெட்ரோல் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இப்ப எங்களை கேட்டது வாகனம் பயணித்த தூரம். அப்ப என்ன செய்வோம்? எங்களுக்கு தெரியும் ஒரு லிட்டர்ல நாற்பது கிலோமீட்டர் போகும். ஆனா ஆறு லிட்டர் அஞ்சூறு மில்லி லிட்டர்ல எவ்வளவு போகும்ன்றதை காணுவோம். சரியா? காணுவோம். முதல்ல நான் ஆறு லிட்டருக்கு காண்றேன். இப்படியே வச்சு உங்களுக்கு காண்றது கஷ்டமா இருக்கும், பெரிய பெருக்கல் வந்துடும். அப்ப நான் முதலாவது ஆறு லிட்டருக்கு காண்றேன். ஒரு லிட்டர்ல நாற்பது போனா ஆறு லிட்டர்ல ஆறால பெருக்குவோம். ஆறு சைபர் சைபர் ஆறு நான்கு இருபத்தி நாலு, இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர். சரி, இது வந்து ஆறு லிட்டர்ல. மிச்சம் ஐநூறு மில்லி லிட்டர்ல இருக்கு. அரை லிட்டர் பெட்ரோல், அரை லிட்டர் பெட்ரோல் கிடக்கு இன்னும். ஒரு லிட்டர்ல நாற்பது கிலோமீட்டர் போனா அரை லிட்டர்ல எவ்வளவு போகும்? ஒன்றுல நாற்பது போனா அரையில இருபது போகும். ஏன்? அரைவாசி. அப்ப இதோட இருபதை கூட்டுங்கோ. இருநூற்றி நாற்பது சக இருபது இருநூற்றி அறுபது கிலோமீட்டர். விளங்குதா? சரியான விட முதலாவது. இப்படித்தான் காண்றது. நீங்க முதலே அந்த நானூறு கிலோமீட்டர் தேவையில்லை, நான் சொன்னான் எதுக்கும் தேவைப்படும் என்று. பிறகு கேள்வியை வாசிச்ச பிறகு எங்களுக்கு மூன்று லிட்டர் அஞ்சூறு மில்லி லிட்டர் எஞ்சி இருந்ததாம். அப்ப வாகனம் பயணித்த தூரம் எதென்று கேட்டிருக்கு. அப்ப ஆறரை லிட்டர்ல எவ்வளவு தூரம் ஓடினதுன்றதான் நாங்க காண வேண்டிய கேள்வி. இப்ப அதை கண்டுட்டோம். விளங்குதா? விளங்குதுதானே? இலகுவான கேள்வி, சாதாரண பெருக்கல் பிரித்தல் தான், வேற ஒன்றுமே இல்லை. சரி, இருபத்தி மூன்றாவது கேள்விக்கு போவோம். குமுதன் ஒரு பெரிய பாத்திரத்தை ஒரு சிறிய பாத்திரத்தினால் ஆறு தடவைகள் நீரூட்டி நிரப்பிய போது பெரிய பாத்திரம் முழுமையாக நிரம்பியது. அப்ப நீங்க இதை வந்து குறியுங்க. ஒரு பெரிய பாத்திரம் சமன் எத்தனை சிறிய பாத்திரமா? ஒரு சிறிய பாத்திரத்தினால் ஆறு தடவைகள், ஆறு சிறிய பாத்திரம். பக்கத்துல அப்படி குறிச்சிங்கடா உங்களுக்கு விளங்குற மாதிரி குறியுங்க. ஒரு பெரிய பாத்திரம்டா ஒரு பேனா, ஆஹ் ஆறு சிறிய பாத்திரம்டா ஒரு ஆறு சீனா பாவனாண்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். விளங்குதானே உங்களுக்கு? இப்ப நான் குறிச்சது விளங்குதா? ஒரு பெரிய பாத்திரம் சமன் ஆறு சிறிய பாத்திரம். ஏனென்றால் இங்க சொல்லி கிடக்கு, குமுதன் ஒரு பெரிய பாத்திரத்தை ஒரு சிறிய பாத்திரத்தினால் ஆறு தடவைகள் நீரூட்டி நிரப்பிய போது பெரிய பாத்திரம் முழுமையாக நிரம்பியது. சரி, இருக்கட்டும்.
பெரிய பாத்திரத்திலிருந்து அரைவாசி நீரை பயன்படுத்திய பின் அதனுள் பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் நீர் எஞ்சியிருந்ததா. இப்ப என்ன சொல்றாங்களா, பெரிய பாத்திரத்தின் அரைவாசியை பயன்படுத்தின பிறகு அதனுள் பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் நீர் எஞ்சி இருக்குதாம். அரைவாசியை பயன்படுத்தினா மிச்சம் எவ்வளவு? அதுவும் அரைவாசி தானே. ரெண்டு அரைவாசி சேர்ந்தா தானே ஒரு பெரிய பாத்திரம் முற்றாக நிரம்பும். இப்ப இங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க? அரைவாசியை பயன்படுத்தின பிறகு பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் நீர் எஞ்சி இருக்குதாம். அதுவும் என்ன? அதுவும் ஒரு அரைவாசி தான். இப்ப பெரிய பாத்திரத்தின் அரைவாசி விளங்குதா? பெரிய பாத்திரத்தின் அரைவாசி. உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய பாத்திரம் ஆறு சிறிய பாத்திரம் உண்டு. இப்ப உங்களுக்கு தேவை என்ன? அரைவாசி பெரிய பாத்திரம், அரைவாசி பெரிய பாத்திரம். அப்ப என்ன செய்யணும்? ரெண்டால பிரிக்கணும். ஒன்றை தந்து அரைய கேட்டா என்ன செய்யணும்? ரெண்டால பிரிக்கணும். பிரிச்சா ஆறு சிறிய பாத்திரத்தை ரெண்டால பிரியுங்கோ. பிரிச்சா ஆறை ரெண்டால பிரிச்சா ஈர் மூன்று ஆறு. அப்ப மூன்று சிறிய பாத்திரம் வரும் எங்களுக்கு. அரைவாசி பெரிய பாத்திரம் சமன் மூன்று சிறிய பாத்திரம். விளங்குதா? விளங்குது. கேட்ட கேள்வி சிறிய பாத்திரத்தின் அளவு. ஓம். இப்ப எங்களுக்கு தெரியும் அரைவாசி பெரிய பாத்திரம் வந்து பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டரா. ஏன் இங்க சொல்லியிருக்கு பாருங்க, அரைவாசி நீரை பயன்படுத்திய பின் அதனுள் பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் நீர் எஞ்சி இருக்குதா. விளங்குதா? ஓ, எங்களுக்கு இன்னும் ஒன்று தெரியும், அரைவாசி பெரிய பாத்திரம் தான் மூன்று சிறிய பாத்திரம் என்று தெரியும். அப்ப பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் தான் எங்களுக்கு மூன்று சிறிய பாத்திரம். கேட்டது சிறிய பாத்திரத்தின் அளவு. அப்ப என்ன செய்வோம்? பதினோராயிரத்தி ஐநூறை மூன்றால பிரிப்போம். ஏன் பதினோராயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் தானே மூன்று சிறிய பாத்திரம் என்று கண்டுட்டோம். அப்ப பிரிச்சோம்டா மும்மூன்று ஒன்பது, பதினொன்றுல ஒன்பது போனா ரெண்டு, அஞ்சை கீழே இறக்குவோம். அஞ்சை கீழே இறக்கினா மூவெட்டு இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு அஞ்சுல நாலு போனா ஒன்று, பத்தை கீழே இறக்கினா மும்மூன்று ஒன்பது, மும்மூன்று ஒன்பது, பத்துல ஒன்பது போனா ஒன்று, பத்து, மும்மூன்று ஒன்பது. அப்ப இது தசத்துல வரப்போகுது. இந்த கேள்வி வந்து இதுல தந்தது கொஞ்சம் பிழையா போட்டுது.
இந்த கேள்வியில மன்னிக்கோணும், பிரிண்டிங் மிஸ்டேக்கா ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் தான் எஞ்சி இருக்குதாம். இந்த கேள்வி வந்து பதினோராயிரத்தி ஐநூறு இல்லை, ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் எஞ்சி இருக்குதாம். பதினோராயிரத்தி ஐநூறுண்டா பிரிபடாம வந்துடும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு தான் எங்களுக்கு தேவை. இப்போ ஆயிரத்தி ஐநூறை மூன்றால பிரிக்கணும். ஆயிரத்தி ஐநூறு நாங்கள் மூன்றால பிரிப்போம். சரியா? ஆயிரத்தி ஐநூறை மூன்றால பிரிச்சா மூவஞ்சு பதினைந்து, கீழே ரக்குவோம் சைபர், ஒரு சைபர் ரக்கினா சைபர், மூ சைபர் சைபர், இன்னொரு சைபரும் இருக்கு, அதை ஏன் ரக்குவோம். ரக்கினா சைபர்ல இருந்து சைபர் போனா சைபர். ஆகவே ஐநூறு மில்லி லிட்டர் தான் சரியான விடை. விளங்குதா? இதுல தானம்தான் பிரச்சனையா? பதினோராயிரம் வந்து வந்துட்டுது அதுல ஆயிரத்தி ஐநூறுக்கு. விடைய பாருங்க, விட ஐநூறு இருக்கு, விட ஐநூறு இருக்குது. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ரவி பாடசாலை விட்டு வரும் வழியில் நாலு நாய்கள் அவனை துரத்த ஆரம்பித்ததிலிருந்து அவன் தனிமையில் வீட்டுக்கு வருவதை அடியோடு நிறுத்தியிருந்தான். இதற்கு பொருத்தமான பழமொழி. அப்ப என்னவாம், ரவி வந்து ஸ்கூலை ஸ்கூல் விட்டு வீட்டை வாரான். வீட்டு வழியில நாலு நாயாம், நாலு நாய் அவனை துரத்த ஆரம்பிச்சதிலிருந்து தனியா வீட்டுக்கு வாரதை அடியோட நிறுத்திட்டான். ஸ்கூல் விட்டு தனியா வாரையில பிறகு ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லாட்டி வீட்டை அப்பா அம்மாவோடய தான் வருவான். சரியோ? அப்ப இதுக்கு பொருத்தமான பழமொழி முதலாவது பழமொழியை பாருங்க. அடிமோல் அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகருமா? இல்ல. இதுக்கு பொருள் என்ன? அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்றா என்ன பொருள்? உங்களுக்கு பழமொழியும் பொருளும் தெரிஞ்சிருக்கணும். நான் சொல்றேன், அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்றா விடாமுயற்சி பலன் தரும். தொடர்ச்சியா ஒரு வேலையை திருப்பி திருப்பி செய்தா, முயற்சியா விடாமுயற்சியா செய்தா உங்களுக்கு அது பலன் கிடைக்கும். அதுதான் அடிமேல் அடியடித்தால் அம்மியின் நகரும். மற்றது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். ஓ, இது வந்து குற்றம் செய்தா உங்களுக்கே ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கும். அதுதான் குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும், எந்த நேரமும் பதட்டமாவே இருக்கும். மூன்றாவது பாருங்க, சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது. ஓ, ஒருக்கா சூடு வாங்கினா அந்த பூனை அடுப்பங்கரை பக்கம் போவாது.
இதுதான் இதுக்கு சரியான விடை. அப்ப நாலு நாய்கள் அவனை துரத்த ஆரம்பித்ததிலிருந்து அவன் தனிமையில் வீட்டுக்கு வருவதை அடியோடு நிறுத்தியிருந்தான். இதுக்கு சரியான பழமொழி சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது. இனி அவன் திருப்பி போக மாட்டான். ஏன்? நாலு நாய் வந்து அவனை துரத்துது. அப்ப திருப்பி அந்த இடத்துக்கு அவன் போக மாட்டான், இல்லாட்டி தனியா வர மாட்டான். விளங்குதா? சரி, இருபத்தஞ்சாவது கேள்வியை பார்ப்போம். மோகனின் வயது எட்டு ஆக இருக்கும் போது ரமணியின் வயது அவனை விட நாலு அதிகமாக இருந்தது. மோகன் ரமணி உடனே குறியுங்க. மோகன் ரமணி, மோகனின் வயது எட்டாம். அப்ப மோகனுக்கு எட்டு போடுங்கோ. மோகனின் வயது எட்டு ஆக இருக்கும் போது ரமணியின் வயது அவனை விட நாலு அதிகம். அப்ப எட்டோட நூல நாலை கூட்டினா பன்னிரெண்டு. சரி, இன்னும் இரண்டு வருடங்களில் இவர்கள் இருவரினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை. ஓ, மோகனுக்கு எட்டா இருக்கேக்குல ரமணிக்கு நாலு கூடவா. அப்ப ரமணிக்கு எவ்வளவு வயது? பன்னிரெண்டு. இப்ப கேட்டிருக்கு இன்னும் இரண்டு வருடங்களில். இப்ப இன்னும் இரண்டு வருடம்டா ரெண்டை கூட்டணும். மோகனுக்கு இப்ப எட்டு, ரெண்டை கூட்டினா பத்து, எட்டு ரெண்டும் பத்து. ரமணிக்கு இப்ப பன்னிரெண்டு, அதோட ரெண்டை கூட்டினா பதினான்கு. இப்ப கேட்ட கேள்வி இவர்கள் இருவரினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை. பத்தையும் பதினாலையும் என்ன செய்யணும்? கூட்டணும். கூட்டுங்கோ. பத்தையும் பதினாலையும் கூட்டினா சைபர் நாலும் நாலு, ஒன்று ஒன்றும் ரெண்டு, இருபத்தி நான்கு. இருபத்தி நாலு தான் சரியான விடை. ஆகவே மாணவர்களே, தொடர்ச்சியாக அடுத்த வினாக்களுக்கான விடைகளும் வந்து கொண்டே இருக்குது. மறக்காம எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஏனெண்டா அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் வீடியோ அப்லோட் செய்த உடனே நீங்கள் உடனடியாக பார்த்து கொள்ளலாம். சரிதானே? தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.